கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சினை ஊசியை பற்றின எந்த விதமான புரிதலுமே வந்து இப்போ வந்து மாடு வளர்க்குற யாருக்குமே வந்து தெரியலை. அது இல்லாமல் வந்து எந்த மாதிரியான சினை ஊசியை வந்து எந்த மாட்டுக்கு வந்து போடணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இல்லை. அது இல்லாமல் வந்து கால்நடை மருத்துவர்களும் வந்து அதாவது உங்கள் மாடு வந்து இந்த மாடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாட்டுக்கு வந்து இந்த மாதிரியான சினை ஊசி தான் நீங்கள் வந்து போடணும். அப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து அது போடுற கன்றுக்குட்டியும் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு புரிதலுமே டாக்டரும் சரி சொல்ல மாட்றாங்க. ஏன் அப்படின்னா அதாவது என்ன தான் சொன்னாலும் வந்து இவங்க வந்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன். அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் எந்த விதமான புரிதல் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதாவது இப்போ வந்து சினை ஊசி அப்படின்னா சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ வந்து இப்போ மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாடு வந்து இப்போ ஒரு கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை ஈத்து மாடாக இருக்கட்டும், இல்லை பெரிய மாடாக இருந்தாலும் சரி, அந்த மாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதாவது மாடு வந்து இப்போ வந்து ஈத்து எடுக்குதுப்பா அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஓட்டிட்டு போகிறீங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப வீட்லேயே வந்து டாக்டர் வர சொல்கிறீங்க. வந்து ஊசி போட்டோன்னா என்ன பண்ணுறாருன்னா ஊசி போட்டுட்டு ஆ சரி அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அது இல்லாமல் வந்து அந்த மாடு வந்து சினை ஊசி போடுறீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து சினை பிடிச்சிருச்சு அப்படின்னா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. அப்படி சினை பிடிக்கல அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப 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 அந்த சினை ஊசியை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அது போட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதாவது கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறாங்க, ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதாவது சினை ஊசியை பற்றின எந்த விதமான புரிதலுமே இல்லை அப்படிங்கிறத முழுக்க முழுக்க உண்மை. அதாவது இப்போ வந்து இந்த சினை ஊசி அப்படிங்கிறத வந்து எதுக்காக வந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அதாவது செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறதா வந்து இதுக்கான விரிவான ஒரு ஃபார்முலா அப்படிங்கிறது. செயற்கை முறை கருவூட்டல் அப்படின்னா அது என்ன அப்படின்னா ஒரு மாடோ ஒரு காளை மாடு இருக்குது அப்படின்னா அந்த காளை மாட்டோட விந்தணுவை வந்து எத்தனை மாட்டுக்கு வந்து நம்ம வந்து செலுத்தலாம் அப்படின்னு கேட்டால் அதாவது ஒரு காளை ஓட்டு மாட்டோட அந்த ஒரு சினை ஊசியை வந்து அதாவது அந்த விந்தணுவை எடுத்து நம்ம வந்து எப்படியும் ஒரு நூறு மாடுக்கிட்ட வந்து அந்த விந்தணுவை செலுத்தலாம். அதாவது அதில் போகிற அதை எப்படி சொல்கிறேன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு செயற்கை மாடு செயற்கையாக ஒரு சினை ஊசி நம்ம போகிறோம் அப்படின்னா அதில் வந்து வெறும் எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஒரு எம்எல் தான் வந்து சினை ஊசியை வந்து அந்த மாட்டுக்கு செலுத்துவாங்க. இதே நம்ம காளைக்கு நம்ம போட்டு அந்த காளையில் போகிற அந்த விந்தணு வந்து அந்த ஒரே ஒரு அந்த சின்ன அதை சொல்கிறோம்ல, அந்த கடுகளவுன்னு சொல்கிறோம்ல, அந்த கடுகளவு ச விந்தணு மட்டுமே தான் வந்து உள்ளே போகும். அதாவது மாட்டோட அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போகும். மற்ற விந்தணு எல்லாமே வந்து வெளியில் வந்து வேஸ்ட்டாக ஆகிரும். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். அதாவது வெளியே விந்து அதாவது எப்படி சொன்னால் வெளியில் போகிற அந்த விந்தணுவை வந்து எடுத்து அதை பயனுள்ள மாடுங்களுக்கு, அதாவது ஒரு மாட்டுக்கு போட்டுட்டு அந்த சினை ஊசி எல்லாமே வந்து வெளியில் போகிறதுக்கு அதை நம்ம செயற்கை முறையில் வந்து அந்த சினை அந்த விந்தணு வந்து நம்ம எடுத்து இன்னும் பத்து மாட்டுக்கு இல்லை நான் இருபது மாட்டுக்கு நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு முய முயற்சியை வந்து எடுத்தது தான் இயற்கை, அதாவது செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிற இதுக்கான ஒரு விரிவாக்கம். அது இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் என்ன மாடு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிக்கோங்க. அது இப்போ வந்து நீங்கள் வந்து ஜெர்சி மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஜெர்சி மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான சினை ஊசி வந்து நீங்கள் போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஜெர்சி மாடு வச்சுருக்கீங்கன்னா ஜெர்சி காளையோட அந்த ஒரு சினை ஊசியை வந்து நீங்கள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கிட்ட நீங்களே கேட்கலாம். அதாவது நான் ஜெர்சி மாடு தான் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து ஜெர்சி மாட்டோட அந்த ஒரு சினை ஊசி நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னா தாராளமாக அவங்க வந்து போடுவாங்க. இதே வந்து கிரு மாடு வச்சுருக்கீங்கன்னா அந்த கிரு மாட்டுக்கு வந்து கிரு மாட்டோட அந்த ஒரு சினை ஊசியை நீங்கள் போடலாம். அதாவது நீங்கள் வந்து மாறுதலையாக வந்து இப்போ வந்து ஹெச்எப் மாடு வச்சுருக்கீங்கன்னா அந்த ஹெச்எப் மாடுக்கு வந்து கிருவோட மாட்டு ஊசியும், கிரு மாடு வச்சுருக்கீங்க அதுக்கு வந்து ஜெர்சியோட மா மாட்டோட ஊசியும் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படிங்கிறப்ப மாட்டுக்கும் இன்னொரு மாட்டுக்கான அந்த ஒரு இனத்தில் இனம்னு இருக்கும்ல, அந்த இனமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதில் வந்து என்ன இப்போ இருக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி போடுறதுல அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு இனம் வருது அப்படிங்கிறதே தெரியாமல் அது நம்மளாக வந்து ஒரு புது இனத்தை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கிற மாதிரி இருக்காங்கல்ல. இதனால வந்து என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து ஹெச்எப் மாடுக்கு வந்து கிருவோட ஊசியும், கிருவோட மாட்டுக்கு வந்து இப்போ ஹெச்எப் மாடோட ஊசியும் நீங்கள் வந்து மாற்றி போகிறீங்க அப்படிங்கிறப்போ தனியாக ஒரு ஒரு இனம் வருது அப்படிங்கிறப்போ அந்த மாடு வந்து அதிகப்படியான அந்த கன்றுக்குட்டி வந்து அதோட பருவத்தில் வரப்போ வந்து அது வந்து ச சனை பிடிச்சி அந்த பால் கறக்க ஆரம்பிச்சுதுன்னா அதோட பால் உற்பத்தி வந்து அதிகமாகுமான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப குறையும். அதாவது இப்போ நம்ம சொல்லலாம், அதாவது இந்த மாடு வந்து இதோட தாய் மாடு வந்து ஆறு லிட்டர் கறந்துச்சு, ஏழு லிட்டர் கறந்துச்சு, ஆனால் இதோட தாய் மாடு வந்து அவ்வளோ கறந்தாலும் இதோட கன்றுக்குட்டி என்ன பண்ணுன்னா வெறும் ரெண்டு லிட்டர் தான் கறக்குது அப்படின்னா அதுக்கான உண்மையான ரீசன் என்ன, இப்போ ஹெச்எப் மாடுனா ஹெச்எப் மாட்டோட சினை ஊசியை வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கும் அது இனத்துக்கும் இனத்துக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கிறப்ப அது வந்து பிறக்குது அப்படிங்கிறப்ப ஹெச்எப் மாட்டுக்கும் அதே ஹெச்எப் மாட்டுக்கான ஒரு பியூரான ஒரு ஹெச்எப் கன்றுக்குட்டி வரும். இதை நீங்கள் மாற்றி போட்டிங்க அப்படிங்கிறப்ப எல்லாமே வந்து அங்கே மாறிடுறதுனால சினை ஊசி அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவான ஒரு சினை ஊசி கிடையாது. அது எந்த மாட்டுக்கு வந்து எந்த மாதிரியான சினை ஊசி போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லாமல் இப்போ டாக்டர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி, அதை எப்படி சொல்கிறேன்னா ஒரு பெரிய ஒரு வெள்ளை கலரில் ஒரு பாக்ஸில் தான் எல்லாருமே அந்த விந்தணு ஊசியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொரு ஊசிக்கு வந்து ஒவ்வொரு கலர் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் வந்து அதில் வச்சுருக்காங்க அப்படின்னா இப்போ அதுக்குன்னு ஒரு கலரை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது இப்போ ஹிந்த எப்படி சொன்னால் இப்போ ஹெச்எப் மாடுனா அதுக்கு வந்து ஒரு கலரு, இப்போ சிந்து மாடுனா சிந்து மாட்டுக்குன்னு ஒரு கலரு, அது இல்லாமல் வந்து ஹெச்எப் மாடு அப்படின்னா அதுக்கு ஒரு, கிரு மாடுனா அதுக்கு ஒரு மாடு அப்படிங்கிற ஒவ்வொரு சினை மாட்டுக்கும் இந்தந்த கலர் தான் அப்படிங்கிற மாதிரி ஊசி வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, சினை ஊசி அப்படிங்கிறத ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுருவாங்க. போட்டாலும் சரி சரி நம்ம மாடு வந்து சினை ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சந்தோஷப்படுவோம், அது கன்று போடு அப்படிங்கிறப்ப இப்போ இருக்கிறப்ப மாடு க மாடு வந்து சினையாக ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சந்தோஷப்படலாம். ஆனாலும் அடுத்த அந்த ஜென்ரேஷன் வருதுல்ல, அதாவது இந்த கன்றுக்குட்டி போட்டு அந்த கன்று கன்றுக்குட்டி வந்து பருவத்துக்கு வந்து அது வந்து சினையாகி அது வந்து கன்று போடுறப்ப வந்து அதோட பால் உற்பத்தி குறையுமான்னு கேட்டால் நூறு சதவீதம், அதாவது நூறு சதவீதம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் மாடு வச்சுருக்க எல்லாருமே வந்து தாராளமாக கேட்கலாம். அதாவது தாராளமாக வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து நீங்கள் கேட்கணும். அதாவது நான் வந்து ஹெச்எப் மாடு வச்சுருக்கேன், எனக்கு வந்து ஹெச்எப் மாட்டோட சினை ஊசி வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னா தாராளமாக போடுங்க. அதனால் இந்த ஒரு புரிதல், இந்த ஒரு கேள்வியை வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கேட்கனால தான் அவரும் ஒரு ஊசியை போடுறாரு, நீங்களும் அதே மாதிரி சரிங்கிற மாதிரி நீங்கள் ஒப்புக்கிறீங்க. அதனால் இதனால் வந்து அடுத்த தலைமுறை, அதாவது அடுத்த கன்றுக்குட்டி வந்து போடுறப்ப வந்து அதுக்கு வந்து பால் உற்பத்தி குறையுது, இந்த மாடு வந்து அதிகமாக பால் கறந்துச்சு, இப்போ வந்து இந்த மாடு ரொம்ப க பால் வந்து கம்மியாக கறக்குன்னா அதுக்கான உண்மையான ரீசன் இதுதான். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக எல்லாமே வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து எந்த ஒரு நேரத்துலையும் சரி இந்த ஒரு தப்பை வந்து நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.